வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி. 84 ஆண்டுக்கு பின்னாடி உண்டாகக்கூடிய அரிய நவபஞ்ச யோகம் மகர ராசி உள்ளிட்ட 3 ராசிக்கு வந்து பணமழை வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி தான் இந்த பதிவுல வந்து நம்ம முழுமையா பார்க்க போறோம். வீடியோ வந்து முழுமையா பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே நம்ம Nalla neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரும். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 84 ஆண்டுக்கு பின்னாடி நடக்க போற ஜனவரி 2026ல வந்து வலிமையான நவபஞ்ச யோகம் வந்து உருவாக போகுது. அசுரர்கள் குருவாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷபராசியில இருக்கும் யுரேனஸ் கிரகத்தோட இணைஞ்சு உருவாகும் இந்த ராஜயோகம் தனி நபரோட வாழ்க்கையில வந்து பெயர் புகழ் எல்லாத்தையுமே கொண்டு வரப்போகுது. போதுமான அளவு பணவரவு, அப்புறம் வந்து செல்வம் எல்லாத்தையுமே உங்களுக்கு தரப்போறாரு. சுக்கிரன் மற்றும் இந்த யுரேனஸ் கிரகத்தோட சேர்க்கையால உண்டாகக்கூடிய இந்த அரிய நவபஞ்ச யோகம் வந்து ரிஷபம் அப்புறம் மகரம் உள்ளிட்ட 3 ராசிக்கு வந்து நல்ல பலன்களை வந்து அளிக்க இருக்கிறதா வந்து நிபுணர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நான் இதுல சொல்ல போறேன். வேத ஜோதிடத்தின்படி பாத்தீங்க அப்படின்னா தனி ஒருவரோட வாழ்க்கையில வந்து எல்லா விதமான நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு தான் குரு, அதுக்கப்புறம் வந்து சுக்கிரன் ரெண்டுமே வந்து முக்கியமான கிரகமா வந்து பாக்குறாங்க. சுக்கிரனோட இந்த நிலை மாற்றம் வந்து ஒவ்வொரு மனிதர்களாகிய நம்மளோட வாழ்க்கையில வந்து குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நிபுணர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. ஜனவரி 15ஆம் நாள் வந்து மகர ராசியில பயணிக்கும் சுக்கிரன் ரிஷப ராசியில வந்து சஞ்சாரம் செய்யும் யுரேனஸ் கிரகத்துடன் வந்து பாத்தீங்கன்னா 120 டிகிரி கோண சிறப்பு தொடர்பு வந்து உண்டாக்குறாரு. இவ்விரு கிரகங்களுக்கு இடையே உண்டாகும் இந்த சிறப்பு தொடர்பு வந்து மேசம் அதுக்கப்புறம் வந்து மீனம் வரை உள்ள அனைத்து ராசிகளோட வாழ்க்கையிலும் தாக்கத்தை உண்டாக்க போகுது. அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், அப்புறம் மகரம் ஆகிய 3 ராசியரோட வாழ்க்கையில வந்து பல நன்மைகளை வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்றத வந்து கணிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அதுல சொல்றது என்னதுன்னா ரிஷபம் தான் சொல்றாங்க. ரிஷபம் வந்து வெற்றியை வந்து கொண்டு வரும் ஒரு தொழில்முறை பயணங்கள் வந்து நீங்க மேற்கொள்ள போறீங்க. ரிஷப ராசியை கொண்டவங்க வந்து ஜாதகத்துல வந்து லக்ன வீட்டுல வந்து 9ஆம் வீட்டுல வந்து சுக்கிரனும் மாற்றத்தை வந்து கொண்டு வர போறாரு. இதோட தாக்கம் வந்து ரிஷபராசிக்கு பல்வேறு வகைகளை நன்மைகளை அளிக்க போகுது. அதாவது அதிர்ஷ்டத்தை கொண்டு வரப்போகுது, பல்துறை வெற்றிகளையும் உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. குறிப்பிட்ட இந்த காலத்துல வந்து ரிஷபராசினரோட தொழில்முறை பயணங்கள் வந்து செய்ய போறீங்க. இது குறித்து வந்து இந்த பயணங்கள் வந்து எதிர்பார்த்த வெற்றியையும் உங்களுக்கு தரப்போகுது. தொழில் வாழ்க்கையில வெற்றியை வந்து கொண்டு வரும் பெரிய ஒப்பந்தங்கள், அதுக்கப்புறம் பெரிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட கடின உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் வெகுமதியும் கண்டிப்பா இந்த முறை உங்களுக்கு கிடைக்கும். தொழில்முறை வாழ்க்கையில வந்து நீங்க செய்ய முயற்சிகள் எதிர்பாராத வெற்றியை வந்து உங்களுக்கு தேடி தரப்போகுது. அலுவலகத்துல வந்து வேலை பார்த்துட்டு இருக்கும் ஒரு நபர்கள் வந்து உங்களோட ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க தான் வந்து சிறப்பா செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாம ஹையர் பொசிஷனுக்கும் போக போறீங்க. சம்பள உயர்வு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. சின்ன சின்ன தொழிலா செய்யறவங்க வந்து உங்களோட பிசினஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போக போறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவுட் சோர்சிங் மூலமா வந்து போதுமான பணத்தை வந்து நீங்க சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பெறுவீங்க. உங்களோட நிதி நிலைமையை வந்து மேம்படுத்திக் கொள்றதுக்கான வாய்ப்பினை காண்பீங்க. காதல் வாழ்க்கை அப்புறம் மன வாழ்க்கை குறித்து பேசுறையில மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். இனிமையான தருணங்களும் வந்து நிறைஞ்சிருக்கும்.
இரண்டாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிதுன ராசி தான். நீண்ட கால பிரச்சனையில இருந்து விடுபட போறீங்க. மிதுன ராசியை வந்து ஜாதகத்துல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா 12வது வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா யுரேனஸ் கிரகமும் 8வது வீட்டுல சுக்கிரனும் மாற்றத்தை வந்து உண்டாக்குறாங்க. எதிர்வரும் இந்த நவபஞ்ச யோகம் வந்து மிதுன ராசியோட தொழில் வாழ்க்கை, அதுக்கப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையில காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வழிவகை செய்யுது. சுக்கிரனோட பார்வையிலால தங்களோட வாழ்க்கையில நேர்மறையான மாற்றத்தை காணும் வாய்ப்பும் வந்து காணப்படுது. நீண்ட கால பிரச்சனைகள்ல இருந்து விடுபடலாம். உங்களோட படைப்பாற்றலை வந்து வளைத்துக் கொள்ளும் வாய்ப்பினை வந்து உங்களுக்கு பெற போறீங்க. ரொம்ப நாளா அதாவது ஒரு பிளான் பண்ணிட்டு இருப்பீங்கல்ல, அந்த விஷயம் வந்து தொடங்க முடியாம இருக்கும். அந்த பிரச்சனை, அந்த பணியை வந்து இப்போ வந்து நீங்க தொடங்குறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. வேலை பார்க்குற இடத்துல உங்களோட பணி வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து லட்சியங்களை அடைய சக ஊழியர்களோட உதவியை வந்து பெறுவீங்க. துணையோட ஆதரவு வந்து நீங்க எதிர்பார்த்ததை விட வந்து உங்களுக்கு அதிகமா வந்து உத்வேகத்தை வந்து அளிக்கும், ஊக்கப்படுத்தும். மன வாழ்க்கையில வந்து எதிர்பார்த்த மாற்றங்களும் காணப்படும். அதாவது மன வாழ்க்கையில காணப்பட பிரச்சனைகள் எல்லாமே குறையும். உங்க விருப்பம் போல வாழ்க்கை வந்து சிறப்பாக மாறும் வாய்ப்பையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு வந்து இந்த காலகட்டத்துல ரொம்பவுமே வந்து நல்ல நிலைமையில இருக்கு. நீங்க வந்து நிலுவையில இருக்க கடன் எல்லாமே உங்களோட பிரச்சனைக்கு முடிவுக்கு வந்து வந்துரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களோட வியாபாரத்துல வந்து முன்னேற்றம் வரப்போகுது. மகர ராசி வந்து கொண்டவங்க ஜாதகத்துல 9ஆம் வீட்டுல வந்து இந்த கிரக பெயர்ச்சி நடக்கிறதுனால இந்த மாற்றம் வந்து உங்களோட வாழ்க்கையில, தொழில் வாழ்க்கையில ரொம்பவுமே வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தொழில் போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. எதிர்பார்த்த அளவு இன்கம் உங்க கையில வந்து நிக்க போகுது. வேலை பார்க்குற இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களோட கொலீக்ஸ் அவங்க கிட்ட ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அது எல்லாமே இப்போ முடிவுக்கு வந்துடும். உங்களுக்கு விருப்பமான பணியை வந்து எடுத்து செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அப்புறம் வந்து ஐடி, மருத்துவம், அப்புறம் வந்து மார்க்கெட்டிங்கு, அப்புறம் வந்து விவசாயம் சார்ந்த துறையில இருக்கும் நபர்கள் வந்து தங்களோட துறையில எதிர்பார்த்த முன்னேற்றத்தை வந்து கொண்டு வரலாம். அப்புறம் வந்து ஆன்மீகத்துல வந்து நாட்டம் இருக்கிறவங்க தங்களோட குடும்ப உறவுகளோட இணைந்து பயணங்களை வந்து மேற்கொள்ளலாம். இந்த வருஷம் நீங்க ஏதாவது பயணங்களை மேற்கொள்வீங்க. அப்படி மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா மறக்காம நம்மளோட சேனல்ல அதை ஒரு கமெண்ட்ல வந்து கிளிக் பண்ணுங்க. ஆன்மீகத்தோட தொடர்புடைய தொழிலையும் வந்து நீங்க தொடங்கலாம். புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அதாவது ஒரு நபரை வந்து நம்புனீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வெற்றிகரமா வந்து செயல்படுவாரு. பணியிடத்துல வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை வந்து கொஞ்சம் உரிய காலத்துல வந்து செய்து முடிக்கிறதுக்கு கூட இருக்கிறாங்களே அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. இலக்குகளை வந்து அடையிறதுக்கு அனுபவம் உள்ளவங்களோட வழிகாட்டுதலும் கிடைக்கும். பணிக்காக வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுக்கு சென்று கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பி தங்களோட வேலைகளை வந்து திருப்பி இங்கேயே தொடங்க போறீங்க. மன வாழ்க்கையில காணப்பட்ட மனஸ்தாபங்கள் எல்லாமே, பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரப்போகுது. மகிழ்ச்சியான தருணங்களை வந்து உண்டாக்க போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த கிரக பெயர்ச்சி எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலன்களை தான் தரப்போறாங்க. 84 ஆண்டுக்கு பின்னாடி உருவாகக்கூடிய இந்த நவபஞ்ச ராஜயோகம் இந்த 3 ராசிகளுக்கும் பெரிய விதமான பலன்களை வந்து கொடுக்க போகுது. அப்படியே வந்து இந்த பதிவு வந்து இந்த ராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட Nalla neram சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.